தெரியாதுல. வாங்க நடராஜன், வாங்க வாங்க, welcome. 9 மணிக்கு சூடான இட்லி வாங்க சாப்பிடலாம்.
நடராஜன் நடராஜ்
திவரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எனக்கும் சேர்த்து நீங்களே சாப்பிடுங்கள்.
நடராஜன்.
லைக் பண்ணிட்டே, நன்றிப்பா நன்றி. பேசியிருக்கேரா? பேசியிருக்கீங்களா? தெரியலையே வாசுதேவன், பேசியிருக்கியா? எனக்கு தெரியலையே வாசுதேவன், பேசியிருக்கியா? எனக்கு தெரியலையே. பையனோட பார்த்தா கரெக்டு, ஆனால் பேசியிருக்கியான்னு எனக்கே ஞாபகம் இல்லையே. உங்க கணவர் சிவா என் ஃப்ரெண்டா? நீ என்னப்பா ஒர்க் பண்ற? என்ன ஒர்க் பண்றீங்க? புரியல. எங்க வீட்டுக்காரர் சிவா உங்க ஃப்ரெண்டுனா நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன். கூட இருப்பது யார்? வாண்டு. என்னோட பையன் இருக்காங்க, பையன் இருக்கான், வீட்டுக்காரர் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. எல்லாமே இங்கே தான் மேலே வந்துடுது. லைவ் போடுறதுக்கு எல்லாம் மேலே வந்து உக்காந்துருக்கும். லைவ் முடிச்சுட்டு எல்லாம் கீழே போயிடுவோம். 8 மணிக்கு லைவ் முடிஞ்சிடும். வணக்கம் மாப்பிள்ளை சிவா. வணக்கம் மாப்பிள்ளை சிவா.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
எப்பா என் வண்டிக்கு கிரீஸ் போடுவாருங்கிறாருப்பா, அப்ப தெரிய மாட்டுக்கு வாசுதேவன். அப்ப எங்க வீட்டுக்காரர் தெரியுமா? நம்ம கிரீஸ் பண்றதா, கிரீஸ் ஒர்க்கு தான் நம்மளுது. கரெக்டு
வணக்கம். என்ன சொன்னா? வணக்கம்.
கரெக்டுப்பா கரெக்டுப்பா. வணக்கம் மாமா, சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறாரு அப்பாவை. வாங்க கார்த்திக் ராஜன் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். சூப்பர் மேம். நைட்டு என்ன டிஃபன் மேடம்? இங்கே தோசை மேம். நாங்கள் சாப்பாடு தான்ப்பா செய்யணும். ரசம் இருக்குது, ரசம் தான், சாப்பாடு தான் பண்ணலான் இருக்கு. லைக் போட்டேன் மேம், நன்றிப்பா. Thank you தேங்க்யூப்பா.
மேல்
வாசுதேவன் எந்த வண்டி எனக்கு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுங்கள், அவர் இங்கே தான் இருக்காரு, சொல்லுங்கள்.
இங்கிலீஷில் போட்டால் பரவாயில்ல, மேல்
பேசியிருக்காங்களா என்கிட்ட என்ன தெரியல எனக்கு. சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா மாப்பிள்ளை? மாப்பிள்ளை இல்லைன்னா சாப்பாடு போடல, லைவ் முடிச்சாதான் சாப்பாடு. உங்கள் வண்டி பெயர் கேட்குறாரு. லோடு லாரின்னு சொல்லுங்க, சிவாவுக்கு தெரியும். இங்கே தான் இருக்காரு சிவா, இங்கே தான் இருக்காரு.
லோடுல.
லோடு லாரியாப்பா? வண்டி பேர் சொல்லுங்க, நான் அப்பதான் தெரியும் அவருக்கு. நிலாச்சோறு இன்று மகா மகம் பங்குனி உத்திரம் சாப்பிடுங்க மொட்டை மாடியில். பங்குனி உத்திரம் இன்னைக்கு தைப்பூசம் நடராஜன் ப்ரோ, தைப்பூசம் இன்னைக்கு. இன்னைக்கு பங்குனி உத்திரம் கிடையாது, தைப்பூசம். எல்லா முருகன் கோவிலுமே இன்னைக்கு நல்ல கூட்டமாக இருந்திருக்கும். காலையில் போயிருந்தோம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். நாங்கள் ஈவினிங் டைம் தான் போனோம்.
ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் தான். 4 மணிக்கு போனோம், அங்கேயே நல்லா கூட்டம் தான். ஆனால் மலை ஏறத்துக்குள்ளே அப்பாப்பா ரொம்ப அசோக் லைலண்டா? அசோக் லைலண்டா? தெரியலையா?
தெரியுமா?
தெரியலையாப்பா?
ம்?
தெரியலையா?
வண்டியோட பேர் சொல்ல, வண்டி கம்பெனி பேர் தான் சொல்கிறாரு.
எப்பா கம்பெனி பேர் தான் அசோக் லேலண்ட் தான், அது தெரியுமே. எல்லா கம்பெனி பேருமே அசோக் லேலண்ட் தானே போட்டிருக்கோம். பேர் சொல்லு, லாரி பேர் என்னன்னு சொன்னா தானே தெரியும். லோடு லாரி பேர் அசோக் லைலண்டுங்கிறது கம்பெனி பேர். அந்த எப்பா ரிப்பேர் பண்ணுவாங்களே அந்த கம்பெனி பேர் தானே அசோக் லைலண்டு.
கம்பெனி பேர் மேம், பிராண்டு.
ஆமாம், அந்த உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது கம்பெனி அசோக் லைலண்டு. அவர் ஆப்போசிட்டில் இருக்க கடைக்கு ஆப்போசிட் அசோக் லைலண்டு. இன்றுன்னு சொன்னேனே, இன்னைக்கு வந்து தைப்பூசம், பங்குனி உத்திரம் கிடையாது. பங்குனி உத்திரத்துக்கு வந்து எப்பயுமே முருகன் கோவிலில் திருவிழா நடக்கும். இது பங்குனி உத்திரம் கிடையாது, இது வந்து தைப்பூசம். சரிங்களா? தைப்பூசம் நல்லா சூப்பராக இருந்துச்சு, நாங்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருந்துச்சு. தந்தானே தான நானே தா. அதேதான் அதேதான் ஆப்போசிட்டா?
நான் அசோக் லேலண்ட் ஆப்போசிட்டில் இருக்கேன். அவங்க
அவர் அசோக் லைலண்ட் ஆப்போசிட்ல இருக்காரு. நீங்க எந்த லாரி ஏதான்னு கேட்குறாரு.
வண்டியோட நேம்
வண்டியோட நேம் என்னன்னு சொல்லுப்பா, கண்டுபிடிச்சிருவாரு.
ரதி இந்த மாதிரி இருக்கும்ல, அதை கேக்கு.
வண்டி பேரே வாசுதேவனா? சொல்றது டீட்டெயிலாக சொன்னாதானே தெரியும். கிரீஸ் அடிக்கிறது எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க, எல்லாம் பற்றையெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் என்னன்னு தெரியல. அடடா, தைப்பூசத்தையும் சேர்த்தா? ஓகே ஓகே, சாப்பிட்ற வேண்டியதான். நடராஜன் ப்ரோ சாப்பிடலாம் சாப்பிடலாம். எல்லாமே கரெக்டாக சொல்கிறீங்க, ஆனால் எல்லாமே கரெக்ட்.